இங்கே மீனா பார்த்தீங்கன்னா இன்னும் அவரை காணமே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் முத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே வராரு. அப்போ அவங்க முன்னாடி நிற்கிற மீனாவை பார்த்துட்டு முத்து தயங்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, எனக்கு தெரியுங்க நீங்கள் இன்னைக்கு இப்படி தான் வருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, எப்படி மீனா என்னை இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சத்தம் கேட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவர் ரூம் கதவை திறந்து அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, சாரி மீனா, நான் குடிக்கணும்னு நினைக்கல, எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு மீனா. அந்த மனோஜ் பைய பார்த்தியா எப்படியெல்லாம் என்ன பேசிட்டான், நான் வந்து வீட்டிலேருந்து எல்லாத்தையும் துரத்தி விடணும்னு நினைக்கிறேனா, அவன் என்னை எப்படியெல்லாம் பேசிட்டான் மீனா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை விட என் அப்பா கஷ்டப்படுறதை என்னால் பார்க்கவே முடியல மீனா, நம்மளுக்கு ரூம் கட்டி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே வேதனைப்படுறாரு. அப்பா வேதனைப்படுறதை பார்த்து என் மனசே தாங்கல மீனா, அதனால தான் நான் போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, எனக்கு தெரியுங்க நீங்கள் மாமா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு, நான் உங்களை ஒன்றும் சொல்லலை, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா முத்து சொன்னதை கேட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. ஆனால் இங்கே உள்ளே வந்த முத்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப மீனா கிட்ட அதையே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு, சரி நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை மீனா எனக்கு ஒன்றும் பசிக்கல, நம்ம வா மேலேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு வராங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஏன் மீனா நீ ஏன் சொல்லு மீனா, நான் வந்து சுயநலக்காரனா? அந்த மனோஜ் தான் பெரிய சுயநலவாதி, ஆனால் அவன் என்ன சுயநலவாதின்னு சொல்லிட்டான் மீனா. அவன் தான் மீனா மனசாட்சியே இல்லாமல் அப்பாவோட பணத்தை தூக்கிட்டு ஓடுனா. அது மட்டும் இல்லாமல் அந்த பார்லர் அம்மா கூட சேர்ந்துட்டு இல்லாத பித்தலாட்டமெல்லாம் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற அவன் என்னை பார்த்து சுயநலவாதின்னு சொல்லிட்டான் மீனா அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கு மீனா இருந்துட்டு, விடுங்க, அவர் சொன்னது உண்மையாயிருமா, உங்களை பற்றி எனக்கு தெரியுங்க, அவங்க சொன்னதை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, இல்லை மீனா, அவன் என்னெல்லாம் சொன்னான் நீ கேட்ட இல்லை, நான் வந்து ரவியையும் ஸ்ருதியையும் வீட்டை விட்டு துரத்திடுவனாமா, அதுக்கப்புறம் இவனையும் பார்லர் அம்மாவையும் வீட்டை விட்டு துரத்திடுவனாமா, அதுக்கப்புறம் நீயும் நானும் மட்டும் இந்த வீட்டையே ஆண்டு அனுபவிப்போம் அப்படின்னாலும் அவன் சொன்னான் பார்த்தியா. நீ சொல்லு மீனா, நான் அந்த மாதிரியா? நானா மீனா ரூம் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்? நான் மட்டும் அப்படி நினச்சிருந்தேன் அப்படின்னா நீயும் நானும் தான் மீனா இந்நேரம் ரூமில் இருந்திருப்போம். அவனுக்கு ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் இந்நேரம் மொட்டை மாடியில் தூங்கிட்டு இருந்திருப்பானுங்க. ஆனால் நான் அப்படிலாம் நினச்சேனா மீனா? அவனுக்கு ரூமில் இருந்துட்டு போகட்டு, நம்மளுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் கூட்டிகிட்டு போய் நான் போய் மொட்டை மாடியில் தூங்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட என்னை பார்த்து அவன் சுயநலவாதின்னு சொல்லிட்டான் பார்த்தியா, எனக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாக இருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவுமே புலம்புறாரு. ஆனால் இங்கே மீனாக்கோ முத்துவை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியல. ஏங்க நீங்கள் சொன்னால் கேளுங்க, வேற யார் என்ன சொன்னாலும் நீங்கள் எல்லாம் இதை கண்டுக்காதீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியுங்க. நீங்கள் எப்பவும் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது, அதே மாதிரி இந்த ரூமுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது கிடையாது. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது உண்மையாயிராது, நீங்கள் அதையே நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கு மீனா. அந்த ஸ்ருதியோட அம்மா நிஜமாலுமே நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு வரல மீனா. அவங்க அவங்க வீட்டுக்காரர் சொல்லி தான் வந்திருப்பாங்க. காசை கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்பாவை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி வேணுன்ட்டே தான் அவங்க இங்கே வந்திருக்காங்க மீனா. ஆனால் அது தெரியாமல் அந்த மனோஜ் எப்படியெல்லாம் பேசுகிறான் பார்த்தியா.
அவங்கள பார்த்தாலே உனக்கு தெரியலையா? அவங்க ஒன்றும் நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதில்லை மீனா. எப்பவும் நம்ம வீட்டுக்குள்ள பிரச்சனை கொண்டு வரணும் அப்படின்னு தான் எதையாவது ஒன்று கிளப்பிட்டு வராங்க. ஆனால் நான் இதை சொன்னால் வீட்டில் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க மீனா. அந்த ஏசி விஷயத்தில் அப்படிதான் மீனா ஆச்சு. அவங்க அப்பா வேண்டான்னு சொல்லியும் அவங்க ஏசியை கொண்டு வந்து வலுக்கட்டாயமாக இங்கே வச்சாங்க. அதனால தானே மீனா நான் திருப்பி அனுப்பிச்சேன். ஆனால் அது தெரியாமல் அந்த மனோஜ் எப்படிலாம் பேசினா பார்த்தியா? நான் தானே மீனா அவனுக்கு அந்த கடையே பார்த்து சொன்னேன். அப்படி இருக்கும்போது நான் போய் அவன் பிஸ்னஸை கெடுப்பனா? ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சுக்காம அவன் என்னை எப்படியெல்லாம் பேசுகிறான் பாரு மீனா அப்படின்னு சொல்லி இங்கே முத்து ரொம்பவே புலம்பிட்டு இருக்காரு. முத்து இப்படி ஃபீல் பண்ணுறதை பார்த்தா மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட அப்பா ரொம்பவே கஷ்டப்படுறாரு மீனா. அது பார்க்கத்தான் எனக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. நாம் ரூம் வேண்டான்னு சொன்னாலும் அப்பா நம்ம ரெண்டு பேர் கஷ்டப்படுவோம்னு நினச்சிட்டு ரூம் கட்டியே தீரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர்னால கட்ட முடியல. பணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாரு மீனா. அப்பா கவலைப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மீனா. நீயே பார்த்தீல்ல அப்பா எப்படி சொன்னார், நான் வந்து வேலைக்கு போகும்போது கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினேன், ஆனால் இப்போ என்னால் ஒரு ரூம் கூட கட்ட முடியலன்னு சொல்லி அப்பா எப்படி ஃபீல் பண்ணாரு. அதை பார்க்க எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா மீனா. இப்போ மட்டும் என் கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா போங்கடா யாரும் என் அப்பாவுக்கு உதவி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அந்த காசை கொண்டு போய் கொடுத்துட்டு, அப்பா இந்தாப்பா நீயே ரூம் கட்டுப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லியிருப்ப. ஆனால் என்னால் தான் இப்போ அப்பாவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு சொல்லி முத்து ஏதோ ஏதோ சொல்லி புலம்பிகிட்டே இருக்காரு. அதை கேட்டால் மீனா இருந்துட்டு, என்னங்க இப்படி சொல்கிறீங்க? இந்த குடும்பத்துக்கு நீங்கள் தாங்க எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, மற்றவங்க யாரும் உங்களவுக்கு செஞ்சது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த மனோஜ் ஏதோ சொல்லிட்டாரு அப்படிங்கறக்காக நீங்கள் எதுக்குங்க அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் மனசு என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும், மாமாக்கு தெரியும், மற்றவங்க யாரும் தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் இதையே நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க.